பிக் பாஸ்ல எது நடக்கக்கூடாதுன்னு விக்ரமோட ரசிகர்கள் பயந்தாங்களோ அதுவே நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு கடுப்பாயிட்டாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9க்கும் சியான் விக்ரமுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்களா? ஸோ எஸ், தொடர்பு இருக்கே. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் தான் கபடி வீரராக நடித்த பைசன் திரைப்படத்தை விளம்பரம் செய்யறதுக்காக வேண்டி துருவ் விக்ரம் பிக் பாஸ் வீட்டுக்கு போயிருந்தார். தீபாவளி பண்டிகை அதுவுமா துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா விஜயனை பார்த்த ஹவுஸ்மேட்ஸ் பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. பிக் பாஸ் வீட்டில் துருவை பார்த்ததுமே சியான் விக்ரம் ரசிகர்களுக்கு அந்த பயம் வந்துருச்சு. அதாவது நான் தான் உங்கள் நடிப்பரக்கன் அப்படிங்கிற மாதிரி கேமரா முன்னாடி அடிக்கடி சொல்கிற வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் துருவை பார்த்ததும் குஷியாகி சியான் பட காட்சி எதையும் நடிச்சு காமிச்சிடக்கூடாது சாமி அப்படிங்கிற மாதிரி தான் சியானோட ரசிகர்கள் பயந்தாங்க. யார் பயந்தா எனக்கென்ன, நான்லாம் கஜினி சூர்யா மாதிரி வாட்டர்மெலானை சாப்பிட்டுட்டு அசால்ட்டா நடிச்சு பிரபலமான ஆளு அப்படிங்கிற மாதிரி துருவ் முன்னாடி அதுவும் அந்நியன் பட காட்சியை நடிச்சு காட்டினாரு வாட்டர்மெலான் ஸ்டார். அந்நியனா மாறுறதுக்கு முன்னாடி அந்த வாட்டர்மெலான் காட்சியை வேற நடிச்சு காமிச்சிருந்தாரு. வாட்டர்மெலான் ஸ்டார் தன்னுடைய அப்பா பட காட்சியை நடிச்சதை பார்த்து துருவ் ரொம்பவே பொறுமையாக இருந்தார். ஆனால் அவருடைய மைண்ட் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கிரகத்தை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கே, இந்த ஆளுக்கு நடிப்பே வரலன்னு யாராச்சும் சொல்லுங்களேண்டா அப்படிங்கிற மாதிரியா தான் கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சியானோட ரசிகர்கள் பயந்தது மாதிரியே விக்ரம் பட காட்சியை நடிச்சு காமிச்சிட்டாரு திவாகர். அவர் நடிக்க நடிக்க பிக் பாஸ் பார்வையாளர்கள் தலையில அடிச்சுக்கிட்டது எல்லாமே தணிக்கதை. வாட்டர்மெலான கலாய்க்கிற கானா வினோத் கிட்ட திவாகரோட நடிப்பு குறித்து விஜய் சேதுபதி கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்து. பிக் பாஸ் வீட்டில் மட்டும் ஒரு கிணறு இருந்துருச்சுன்னா திவாகரோட நடிப்புக்கு இந்நேரம் அதில் 6 பேராச்சும் குதிச்சு செத்துருப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட சொன்னாரு கானா வினோத். துருவ் விக்ரமுக்கு அந்த நீச்சல் குளத்திலேயாச்சும் குதிச்சு செத்துடலாமே அப்படிங்கிற மாதிரி நிச்சயம் தோணியிருக்கும். ஆனால் தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டாரு போல அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. உங்களுக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பே வராது, நீங்கள் காமெடி பீஸ் அப்படிங்கிறதுனால தான் பிக் பாஸ் வாய்ப்பே கிடைச்சிது, நீங்கள் நடிப்பு அரக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி யாராச்சும் இந்த திவாகர் கிட்ட சொல்லி நீ நடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் கதறிட்டு வராங்க. இந்த நிலையில இன்னைக்கு வெளியான 3வது ப்ரோமோ வீடியோவிலையும் விஜய் பார்வதி தான் இருக்கிறாங்க. வீட்டு வேலை செய்யறது தொடர்பாக தான் பேசியிருக்கிறாங்க பார்வதி. இன்னைக்கு 3 ப்ரோமோ வீடியோஸ்லையுமே பார்த்தீங்கன்னா பார்வதியை பேச விட்டுருக்குறாங்க. என்ன நடக்குது பிக் பாஸ், கட்சி மாறிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் கேட்டுக்கிட்டு வராங்க. வழக்கமாக வாட்டர்மெலான் தானே ப்ரோமோ வீடியோக்களில் காட்டுவீங்க, இன்னைக்கு அதுவும் 3 வீடியோஸ்லையுமே பார்வதியை மட்டுமே காட்டியிருக்கிறது கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க கேட்டுட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.